ஏங்க, நான் படித்தோம்னு சொன்னவும் அம்புட்டு பேர் ஏக்கா அப்போ உங்களுக்கு உங்கள் காதல் கதை இருந்தால் காதல் கதையை சொல்லுங்கக்கா கமாண்டர் இதில் வீடியோலன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு காதல் கதையை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஏங்க, படிச்சுக்கிட்டு இருந்தால் எல்லாருக்குமே காதல் வரும்ன்ற அர்த்தம் இல்லைங்க. எல்லாருக்கும் எப்படி காதல் வரும்? அப்படிலாம் ஒன்றும் வராது. அது இந்த முகரக்கட்டை பார்த்தலாம் யாரும் காதல் பார்க்கல. இப்போவே பார்த்தீங்களா எம்புட்டு பெரிய தத்துவத்தை புழிஞ்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு எப்படிலாம் பேசிக்கிட்டு தெரியும். இப்படிலாம் பேசினா யாரும் பக்கத்தில் அக்கத்தில் கூட வரமாட்டாங்க. ஐயையோ, இது ஒரு லூசு கிறுக்கு, இதுகிட்ட போய் காதல் பண்ணுறோம்னு சொன்னோம்னா ஊரையே கூப்பிட்டு தர்மடி வாங்கி கொடுத்துருமியான்னு ஓடி போயிடுவாங்க. அதுவும் இல்லாமல் நான் அப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்க மாட்டேங்க. ரொம்ப ஒல்லியாக கரு கருன்னு பனை மரம் மாதிரி கருப்பாக இருப்பேங்க, படு கருப்பாக. இப்போ கொஞ்சம் டவுனுக்கு வாக்கப்பட்டு வந்ததுனால வீட்டுக்குள்ளேயே எங்கள் வீட்டுக்காரர் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல, இங்கனே இங்கனே கொஞ்சம் கலராக தெரியுறேன். என்னென்னமோ ஃபில்ட்ரு பண்ணி போடு வெடியா அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. இருக்கட்டுமுங்க, நம்மளை என்ன இங்கே என்ன பொண்ணாக வாக்க வந்திருக்காங்க, அப்படி பேரும் ஃபில்ட்ரு பண்ணி போட்டு அழகாக இருக்கணுன்னு அப்படியே வரிசையில் வந்து மாப்பிள்ளை நிற்க போகுது சுயவரத்துக்கு மாதிரி. இருக்கட்டும் அப்படி தான் நான் இருக்கிற மூஞ்சிலே பேசுகிறேன். நான் பவுடர் கூட அடிக்க மாட்டேன், மூஞ்சியை கூட கழுவிருக்கேன், லைட்டாக மூஞ்சியை கழுவுனேன் அவ்வளோதான். லேசாக அந்த உதட்டில் கொஞ்சம் இருந்தால் இதை போட்டு விட்டுக்கேன். போட்டது உண்மைன்னு சொல்லணும். அதாவதுங்க, அப்போ நான் ரொம்ப கருப்பாக இருப்பேங்க, கரு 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 கருண்டு பனைமர கருப்பில். உதடு பார்த்தீங்கன்னா 1.5 முழத்துக்கு தொங்கும். இது எப்படி இப்படி உதடு பெருசாக போச்சுன்னு தெரில. சின்ன வயசாக இருக்கையில் ஓடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஓட்டு வீடு வீடு கட்டுறதுக்கு ஓடு வச்சுருப்பாருங்க. அந்த ஓடு பூரா உடஞ்சி கிடக்கும். அந்த ஓடை வெயிலில் எடுத்து, வெயிலில் காஞ்ச ஓடை எடுத்து இப்படியே உதட்டில் வச்சு இப்படி இழுத்தோம்னு வச்சுக்கோங்க, சொறி சொறியாக வரும். நாக்கில் வச்சு இழுத்தா சொறி சொறியாக புள்ளி புள்ளியாக வரும். உதட்டில் வச்சு தொங்க விட்டுக்கிட்டு இப்படியே ஆட்டிகிட்டே தெரிகிறது. அதே பெருசாக பெருசாக இருக்குது. எப்படியே பெரிய உதடுங்க, பெரிய வாய்ங்க, கண்ணங்கரேருங்க, ஒல்லியே இப்படி இப்படி ஒல்லி குச்சியாக திணியாக இருப்பேங்க. அம்புட்டு பேரும் என்னைய பார்த்துட்டு ச்சீ இதெல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்வாங்க. ஆம்பளையாக இருக்கட்டும் பொம்பளையாக இருக்கட்டும் எல்லாம் இருந்தேன். எங்கள் ஆத்தாவே சொல்லுமே, ஐயையோ இப்படியே எனக்கு பிள்ளை உடச்சி விடுமுண்டு. அப்படி இருக்கையில் என்னைய போய் யாராவது காதல் பண்ணுவாங்களாங்க? காதல் பண்ணுறதுக்கு ஒரு வேளை சந்தர்ப்பம் வாச்சா கூட அதை பண்ண மாட்டேங்க. ஏன்டா எங்கள் அப்பாரு என்னையே இது பண்ணியே வளர்த்தாருங்க. அதாவது அடித்து பிள்ளைகளை வளர்க்கக்கூடாதுங்க. அடித்தோம்னாவே பிள்ளைகளுக்கு அது சாதாரணமாக போயிடும். கொஞ்ச நேரம் அடி என்ன, கொஞ்ச நேரம் வலிக்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஆகி போயிருங்க. எங்கள் அப்பா என்னை அடிக்க மாட்டார், எப்பயாவது ஒரு தடவை தான் அடிப்பார். அந்த அடியை நினச்சே பயப்படுற அளவுக்கு அப்படியே ஓடியாந்து ஓடியாந்து மிரட்டுவாருங்க. அவர் அதட்டுறதுலேயே என்ன செய்வேன் தெரியுமா? நிறைய தடவை நான் யூரின் போயிருவேங்க. என்ன இப்படி மீடியாவில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே அப்படி ஒரு கண்டிப்பு கண்டிப்பாருங்க. ஒரு தடவை அடிச்சிருவார். ஒரு தடவை அடித்த அடியை திரும்ப ஞாபகப்படுத்துகிற மாதிரியே பண்ணுவாருங்க. அந்த பயத்தை எனக்கு மூட்டிக்கிட்டே இருந்தார் பார்த்துக்கோங்க. அதனால் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப அப்பாருக்கு தெரிஞ்சுன்னா ஒரு தடவை பார்த்துக்கோங்க, நான் பள்ளிக்கூடத்து 10th class படிக்கிறப்ப எல்லாருக்கும் பரீட்சை வைக்கணும்னே 10th ஸ்டாண்டர்டுக்கு பரீட்சை வச்சு லீவை விட்டு போடுவாங்க. அப்படி விடவையில் பிள்ளைகள்லாம் சேர்ந்து தெரியாமல் ஹாஸ்டலுக்கு தெரியாமல் டியூஷன் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பாக சேர்ந்து படத்துக்கு போயிடலான்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்துட்டாங்க.
அருப்புக்கோட்டையில் அந்த பாலத்துக்கிட்ட ஒரு இது தேட்டருக்கு, ராம் என்னமோ ஒரு தேட்ரு, அந்த தேட்டர் பேர் மறந்து வச்சுப்பேன். அந்த இதில் வந்து இந்த படம் போட்டிருக்காங்க, அண்டங்காக்கா கொண்டக்காரி, அந்த படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த படத்தை பார்க்குறதுக்கு டிக்கெட் போட்டு வச்சுக்கோங்க. நானும் பிள்ளைகளோட சேர்ந்து புள்ள போய் படத்தை பார்த்துட்டேங்க. எல்லா பிள்ளைகளோட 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 சேர்ந்து படம் பார்க்குறதுல என்னையா தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துப்புட்டேங்க தெரியாதனமா. இப்போ வார்டனுக்கு யாரோ போட்டு கொடுத்துட்டாங்க. வார்டன் எல்லார் வீட்டுக்கும் நியூஸ் அனுப்பிட்டாங்க, உடனே உங்கள் பிள்ளைகளை வந்து கண்டிங்க வாங்கண்டு. எல்லாரும் எப்படி கண்டிச்சாங்க எனக்கு தெரியாதுங்க. எங்கள் அப்பா என்னை எப்படி கண்டிச்சார் தெரியுமா? இந்த தொண்டை குழியில் கையை வச்சு செவரோட தூக்கி விட்டாருங்க மேலே. வாத்தியாரே அரண்டுட்டார், ஐயா ஐயா விட்டுருங்க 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 விட்டுருங்க, எதாவது ஆயிர போகுதுன்னு. அந்த அளவுக்கு எங்கள் அப்பாரு ரொம்ப கடுமையான தண்டனைகளை எனக்கு தருவாருங்க. அப்போ எனக்கு வந்து எங்கள் அப்பாரு பேச்சு சவுண்டை கேட்டாவே மனசுக்குள்ளே கெதக்குண்டுங்க, ஒரு பண்ண ஒரு இது வந்து கெதக்குன்ற ஒரு எண்ணத்தை உண்டாக்குங்க. ஏன் கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆமாம் இப்போல்லாம் அப்படிலாம் இருப்பாங்களா பொம்பளையே அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. சும்மா வீடியோவுக்காக சொல்லுது இந்த பிள்ளைன்னு. நெசமாகவே உணர்வு எப்படி இருந்துச்சு, நான் கல்யாணம் முடிச்சு கொடுத்து அந்த நைட்டில் எங்கள் வீட்டுக்காரோட இருந்துட்டு வெளியே வர்றப்ப எங்கள் அப்பா பார்த்து எனக்கு பயமாக இருந்துச்சு. ஐயோ அப்பாரு நம்மளை வைவாரோ என்ன எப்போ வைவாரோ, அந்த கண்டிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக நான் பயந்தேன். எங்கள் அம்மா சொல்லிச்சு, அவ நம்மளாக கட்டி கொடுக்கையில் புருஷனோட்ட பேசுனா தனியாக இருந்தால் ஒன்றும் சொல்ல மாட்டார் நம்ம அப்பா, பயப்படாதே அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்துட்டு போனதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து ஒழுங்கா என்னை மூஞ்சியை பார்க்கலையா, ஒரு தடவை தனியாக பார்த்துக்கிறேன்னு சொல்லி என்னை ஹாஸ்டலை பார்க்க வந்துட்டார் பார்த்துக்கோங்க. ஹாஸ்டலை பார்க்க வந்தது ஏன் குத்தமாங்க, ஏன் குத்தமாக சொல்லுங்கள், நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கப்புறம் ஹாஸ்டலில் வந்து பள்ளிக்கூடம் படிச்சுக்கிட்டு இருக்கையில் வந்து வெளியில் கூப்பிட்டு கொஞ்ச நேரம் டீச்சர் பக்கத்துலேயே நின்றாங்க, பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாருங்க. இந்த விஷயத்தை நான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேங்க, எங்கள் வார்டன்ட்ட சொல்லிட்டேங்க, எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன். எங்கள் அம்மா எங்கள் அப்பாட்ட சொல்லாமல் விட்டுருச்சு. எங்கள் அப்பா போய் சம்மந்த எங்கள் மாமியார்ட்ட போய் பத்திரிக்கை அடிக்கணும் அப்படி இப்படின்னு விவரம் கேட்க போயில என் மாமியார் சொல்லியிருக்கும் பிறகு, என் மகன் போய் உன் மகளை பார்த்துட்டு வந்திருக்கேன் போய் என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் போய் எப்படிலாம் திருட்டு பயலாக இருக்கேன், கல்யாணம் நிச்சயம் பண்ணோடனே இப்போ போயிருந்திருக்கேன் ஹாஸ்டலுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அப்படின்னு சொன்னோடனே நேரம் வந்து என்னைய ஏண்டி பொட்ட முண்டை வந்து பார்த்தா பார்த்தோம்னு சொல்ல மாட்டியா திருட்டு முண்டை அப்படின்ட்டு என்னை அடிக்க ஓடியாந்துட்டாருங்க. எனக்கு பயமாக போச்சு, இது என்னையா நான் என்னையா பண்ணேன் குத்தம் அப்படின்ட்டு. அப்புறமா எங்கள் அம்மா வந்து யோ யோ என்னையா நீ பாட்டுக்கு அடிக்க பாரு என் பிள்ளைய, என் பிள்ளை அன்னைக்கே சொல்லிருச்சு, நான் தான் சொல்லலைன்னு. பொல்லார் பொல்லார் எங்கள் அம்மாவுக்கு ரெண்டாயிரம். ஏண்டி பொம்பளைகளுக்குள்ளே நீங்களா ஒன்று பேசி முடிவு நிற்கிறீங்களா, ஆம்பளை போய் வந்து பார்த்தேன் அப்படின்ற விஷயத்த ஆம்பளைகிட்ட தெரியப்படுத்த மாட்டீங்களா? அங்கே பொம்பளை திடீர்னு சொல்லவும் நான் அந்த பொம்பளை வழக்கடிக்கிறேன், என் மகளை பார்த்துருந்தா என் மகள் உடனே எனக்கு சொல்லியிருக்குமே, அதை எப்படி சொல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு நான் அந்த சமந்தார பொம்பளைகிட்ட வழக்கடிச்சிட்டு கிடக்கேன். அப்படின்னு உங்களுக்குலாம் கொழுப்பு அப்படின்ட்டு அப்படி ஒரு திட்டு திட்டினார் பாருங்க. அந்த மாதிரி எங்கள் அப்பா ரொம்ப கண்டிஷனாக இருந்ததுனாலேயோ என்னவோ எனக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வந்தது கிடையாதுங்க. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறமே எனக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் யார் மேலேயும் தோணுது கிடையாது. யார்ட்டையும் ரொம்ப போய் பேசி அவங்களோட ரொம்ப வச்சுக்கிட்டது கிடையாதுங்க. அது என்னென்னு தெரில, எனக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள்லாம் என்னென்னு தெரில. இந்த வீடியோக்காக சொல்கிறேன்னு மட்டும் தயவுசெய்து நினச்சிப்படாதீங்க. உண்மையிலேயே எனக்கு அதுதாங்க குணம். ஆனால் நல்லா ஜாலியாக பேசுவேங்க. என்னை பார்க்குறப்ப நல்லா சிரிப்பாக பேசுதே, நல்லா பேசுதே, நல்லா பேசி ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடலாமா அப்படின்னு எல்லாருக்கும் தோணுமுங்க. ஆனால் பேசிக்கிட்டே இருக்கையில் எடை குத்தா குத்தி அம்புட்டு பற்றி விரட்டி விட்டுருங்க. ஆஹா, இது ஒன்றுத்துக்கு உதவார உதவா கை அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கி விரட்டி விட்டுறீங்க. அது எனக்கு தெரியாதுங்க எப்படி வந்துச்சு அது வந்துச்சு. அதனால லவ் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கலங்க. நான் போகையில் வரையிலையும் அம்புட்டு பயில நீ கிண்டல் தானே பண்ணுவாங்க. ஐயோ கருவாடு வருது, ஐயோ பனைமரம் வருது, ஐயோ காக்கா காக்கா அப்படி கத்துவாங்க. ரயில்வே கேட்டில் உட்காந்துக்கிட்டு போங்கடா டே போங்கடா வெட்டி பயலுகளை நினச்சிக்கிட்டு நான் பாட்டு போயிடுவேங்க. சில சமயங்களில் ஃப்ரெண்ட்ஸோடு நான் போகிறப்ப அவங்கள எதிர்த்து நானும் கிண்டல் அடிப்பேங்க. கிண்டல் நான் கிண்டு பலமாக அடிப்பேங்க. எங்கள் சொந்தக்காரவங்க ஊரில் இருக்கா பற்றிகளா, ஊரில் இருக்கிறவங்களே நிறைய பேர் இதுக்கெல்லாம் என்னத்தை கல்யாணம் முடிய போகுது, இப்படியே கடந்து அது பாட்டுக்கு இருக்க வாழ்க்கையை ஓட்ட வேண்டியது, இதுக்கெல்லாம் ஒரு மாப்பிள்ளை வந்தால் கல்யாணம் முடிக்க போகிறேன் அப்படின்ட்டே சொன்னவங்க ரொம்ப பேருங்க. அப்புறம் என் புருஷனை கல்யாணம் முடிச்சுட்டு இன்றைக்கி நான் திருவிழா திருவிழான்னு போகிறப்ப அவங்கள பார்க்கையில எனக்கு தோணுமுங்க. அவங்க சொன்னாங்கல்ல, சொன்னவங்களை பூரா பார்க்கையில நான் நினைப்பேன், இவங்கெல்லாம் இப்படி சொன்னவங்க, இவங்கெல்லாம் இப்படி சொன்னவங்க கும்புறத்தே அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே அந்த எண்ணம் ஓடுமுங்க. ஒரு நாள் என்னை இப்படி சொன்னாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி யாரையும் எதுவும் சொல்ல முடியாதுங்க. எனக்கு கலாவுன்றது கிடையாதுங்க. ஒரு கல்யாணத்தில் கல்யாணத்தை முடிச்சுட்டு நடந்து போய்கிட்டு இருந்தேங்க. அப்போ எதிர்த்து 4 பயலுக வந்துக்கிட்டு இருந்தாங்க. 4 பயலுகள் என்ன பேசுனான்ற விவரம் எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா நான் தள்ளி வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு அக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அங்கிட்டு இருந்து 4 பையன் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தன் டேய் டேய் அந்த பொண்ணை படுறா, அது உனக்கு போதுமாடான்றதுக்கு சீ போடாங்கிட்டு, அவ அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு நான் கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணி செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க. நான் யார் அந்த பொண்ணு வர்றதுன்னு எட்டி பார்த்தேன். அங்கிட்டு இருந்து பார்த்தா சாமிநாதன் மகன் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு அக்கா அங்கே இன்னும் 10 பேர்கிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பயலுக்கு என்ன பேசுனான்ட்டு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பயலுக்கு பேசின விஷயத்த என்னைய வச்சுக்கிட்டே அங்கே சொல்லி என் மனசை கஷ்டப்படுத்தினாங்க. நம்ம அசிங்கமாக இருக்க வேண்டியதானே எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க நம்மளை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடாது இந்த விஷயத்த. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இப்போ நான் அந்த அக்காவை பார்க்குறேன். அந்த அக்காவோட அழகு எல்லாமே பல்லு, இந்த பல்லில் இருக்கிற 2 பல்லு காணோம். அந்த அக்கா அவ்வளோ ஒரு கலராக அழகாக இருப்பாங்க உண்மையிலேயே. இப்போ போய் பார்த்தா இந்த 2 பல்லு இல்லாமல் ரொம்ப வயசான தோற்றத்தோட வேறு மாதிரி இருக்காங்க. நான் கேட்டேன் அந்த அக்காட்ட, எதுக்கு உங்கள் 2 பல்லு அதுக்குள்ளே விழுந்துச்சுக்கா அப்படின்னு. அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் அடிச்சதில் விழுந்து வச்சு இன்னும் பல்ல கட்டவா போகிறான், இருந்துட்டு போகிறான், அவனுக்கெல்லாம் பல்ல கட்டி அழகாக கட்டி என்ன பண்ண போகிற முடியும் இருக்கத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அழகுன்றது எப்போ வேணாலும் மாறி போயிருங்க. இப்போ இருக்கிறப்ப அழகாக பப்ளியாக அழகாக இருக்கிறவங்க திடீர்னு ஒரு குழந்தை பார்த்தோன்னா முகம் தோற்றங்களே மாறி வேறு மாதிரி ஆயிரும். அதே மாதிரி தான் நானும் ஒல்லியாக என்னென்னோ பார்க்குறதுக்கு விகாரமாக இருந்தேன். நான் என்னோட மயனை மாசமாக இருக்கிறப்ப பூரிச்சு போய் அப்படியே முகம்லாம் மாறி தோற்றமே மாறி போச்சுங்க. அதனால் அழகு நிரந்தரம் கிடையாதுங்க. நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்பாடுகளும் நிரந்தரமாக ஒருத்த மனசில் நிரந்தரமாக தங்கி போயிருங்க. அப்படி தான் என் மனசில் சீமான் தங்கி போனார். சீமான் மனசில் நான் தங்கி போனேன். அப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குங்க. என் குடும்பமும் என்னையும் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட பேசுகிறதெல்லாம் வந்து லைக்குக்காகவும் அல்லது வீடியோக்காக பேசுகிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அதை நான் உங்கள்கிட்ட புரிவிச்சு காட்ட முடியாது. என்னோடய பேச்சோட வார்த்தைகளில் உங்களால் புரிஞ்சுக்கிற முடியும். உண்மையிலேயே என் வாழ்க்கையில் நடக்கிறது தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? காதல்ன்றது என் வாழ்க்கையில் நிஜமாகவே கிடையாது. என் புருஷன் சீமானை காதல் பண்ணுறேன் இப்போ ரொம்ப. அதுக்குன்னு காதல் இல்லாத மனுஷங்களும் மிருகங்களும் கூட இல்லை கிடையாது. காதல்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து கட்டுப்பாடான ஒன்றா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள்.